வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்திருக்கிற ஏரியா வந்துட்டு நல்லூர். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த நல்லூர் வந்துட்டு இலங்கை வாழ் இந்துக்களோட ஒரு புண்ணிய பூமியில் இதுவும் ஒன்று. அதாவது புண்ணிய ஸ்தலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இது ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் இது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவை பற்றி நான் சுற்றி காமிக்கிறேன். ஏன்னா நான் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அது என்னோடய வாழ்க்கையோட மொத்த கனவு. அது நான் வந்து ரொம்ப வருஷமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு எனக்கு கிடச்சிருக்கு வாய்ப்புகள். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பற்றி சொல்கிறேன், இந்த ஏரியாவை சுற்றி காமிக்கிறேன். ஏன்னா ஒரு ஏரியா போகும்போது அந்த ஏரியாவோட வரலாறுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லூர்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் உள்ள பூர்வீக வாசிகள் வந்துட்டு இங்கே ஏரியாவில் உள்ள மக்களை வந்துட்டு உயர் சாதியினர் வசிக்கிற இடம் அல்லது நல்ல மனிதர்கள் வாழ்கிற பகுதின்னு இதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தமிழில் வந்துட்டு நல்லன்ற வார்த்தை வந்துட்டு நல்ல அப்படின்னு பொருள் போடும். அதே மாதிரி நல்லாங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து உருவானது. அதாவது சமூக ரீதியாக அல்லது உயர்ந்த சாதியா சேர்ந்த மக்களை வந்துட்டு நல்ல அக்கள், அதாவது நல்ல மக்கள்னு சொல்றது தமிழ்ல ஒரு பாரம்பரியமா இருந்தது. ஊர் என்ற பெயர் வந்துட்டு இரண்டாம் பகுதி அல்லது அந்த இடத்தை குறிக்கிறது. அதனாலதான் நல்லூர், அதாவது அந்த ஏரியாவுக்கு பேரு நல்லூர்னு பேர் வந்தது. இந்த நகரத்துக்கு வந்துட்டு பதினேழாம் நூற்றாண்டு வரை நல்லூர்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பிறகு யாழ்ப்பாணத்தோட வீழ்ச்சிக்கு பிறகு அசல் பெயரான சிங்கை நகர்னு அதை மாத்திருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் உள்ள மற்ற நகரத்தை போல தான் நல்லூர்லேயும் அதிகமான தமிழ் மக்கள் தான் வசிக்கிறாங்க. இந்த நல்லூரை வந்துட்டு ஆரிய சக்கரவர்த்தி மன்னர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தமிழ் பிரபுக்களோட மேற்பரப்பாகவும் இது இருந்திருக்குது. இங்கே அதிகப்படியாக செட்டியார் மற்றும் வெள்ளாளர் வந்துட்டு இங்கே வாழ்ந்திருக்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா நிறைய தெருவுல எல்லாம் தெரு பேர்ல எல்லாம் அது மிஞ்சி இருக்குது. செட்டியார் தெரு மாதிரி நிறைய தெருக்கள்லாம் இருக்குது. பிராமணர்களோட மெயின் ஏரியாவாகவும் இப்போ இந்த ஏரியா இருக்குது. அதனால இந்த ஏரியாவுக்கு பேர் குருக்கள் வளைவு, அதாவது பூசாரிகளின் தலைமை பூசாரி நிலம்னு அதை அழைக்கிறாங்க. அது மாதிரி நல்லூர் வந்து ரொம்ப பழமையான ஒரு ஏரியா, ஒரு புகழ்பெற்ற ஏரியாவும் கூட. இந்த ஏரியா பாருங்க, பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அதாவது ஒரு பரபரப்பாகவும் இல்லாமல் அமைதியாகவும் இல்லாமல் நல்ல ஒரு ஏரியா அது. இங்கே வந்துட்டு யுத்தம் நடந்தது மாதிரி தெரியவே இல்லை பாருங்க. இங்கே உள்ள மக்களும் வந்துட்டு ரொம்ப அன்போட பழகுறாங்க. நான் இந்தியாவிலேருந்து வந்தேன்னு சொன்ன உடனே நான் தங்கியிருந்த லாட்ஜ்லேயும் சரி, ஆட்டோக்காரும் சரி, எல்லாருமே ரொம்ப அன்போட, நான் சாப்பிட்ட ஹோட்டலும் சரி, எல்லாரும் நல்லா பாசமாக பேசினாங்க.
ஆரம்ப காலத்தில் யாழ்ப்பாணத்தோட ராஜ்யத்தில் நல்லூர் தான் தலைநகராக இருந்திருக்குது. அதாவது முதல் ஆரிய சக்கரவர்த்தி கலிங்க மகானால தான் அதை அறிவிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பல அரசர்கள், அரச குடும்பங்கள், அமைச்சர்கள்லாம் இங்கே தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு ஏரியா இது. இங்கே வந்துட்டு ஆ கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் வந்துட்டு கலிங்க மன்னரோட முதலமைச்சரான புவேனைய வாகு நல்லூரில் உள்ள குருக்கள் வளவுன வளவு என்ற இடத்துல தான் முருகனுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கிறாரு. அந்த கோயிலை தான் தரிசிக்க நான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். பதினஞ்சாம் நூற்றாண்டில் வந்துட்டு தலைநகர் நல்லூரை வந்துட்டு யாழ்ப்பாணத்தோட கோட்டையின் ஆட்சியின் கீழே வந்துட்டு கொண்டு வர்றதுக்காக சிங்கள படைகளை அனுப்பி அதை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதாவது யாழ்ப்பாணத்தோட பூர்வீக தமிழ் மன்னர் கனகசூரிய சிங்கையாரினை வந்துட்டு ஜெயிச்சு அவர் வந்துட்டு இந்தியாவுக்கு விரட்டிட்டாங்க. இளவரசர் சப்புமல் குமாரையா, அதாவது சிங்கள மன்னர் வந்துட்டு அவர் அந்த பிராந்தியத்தோட ஆட்சியாளராக தன்னை நிலைநிறுத்தி கொள்றதுக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுல வந்துட்டு நல்லூர் கோயிலை அழிச்சிட்டாராம். அந்த நல்லூருக்கு வந்துட்டு ஸ்ரீரங்க போதி புவனேசு பாகுன்னு வந்துட்டு சிங்கள பேரை வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் அவருக்கு வந்து அடக்குமுறையான ஆட்சியாக நடத்தி நடத்தியிருக்காரு. பின்ன என்ன பண்ணியிருக்காருன்னா, தனது செயல்களுக்கெல்லாம் அவர் செஞ்ச செயல்களுக்கெல்லாம் வருத்தம் தெரிவித்து அதை அவரோட நல்பெயர் வாங்குறதுக்காக இந்த ஏரியாவில் வந்துட்டு ஒரு கோயிலுக்கு முருகனை கோயில் கட்ட தொடங்கியிருக்காரு தொடங்கியிருக்கிறாரு. அதுதான் நல்லூர் முருகன் கோயில்னு சொல்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்துட்டு அந்த கோயிலோட அசல் இடத்துல இருந்து முத்திரை சந்தைன்னு ஒரு இடத்துல வந்துட்டு அதை கட்ட தொடங்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வந்துட்டு இளவரசர் சப்புமல் குமாரையாவோட அப்பா வந்துட்டு பராக்கிரம பாகு வந்து இறந்துட்டாராம். அதனால் கோட்டை ராஜ்யத்தை விட்டு நல்லூரை விட்டு வெளியேறதை தவிர ஒரு வழி இல்லாமல் போச்சான் இளவரசர் சப்புமல் குமாரையாவுக்கு. இதனால கனகசூரிய சிங்கையாரின் நல்லூருக்கு திரும்பியதன் மூலம் தமிழ் ராஜ்யம் வந்துட்டு மறுபடியும் நிலைநாட்டி இருக்கிறாங்க. நல்லூர்ல எந்த சைடு திரும்பினாலும் கோவில் தாங்க. இதுவும் ஒரு வீரகாளி அம்மன் கோவில். இது எவ்வளோ பெரிய கோவில் தெரியுமா அது? அது மாதிரி ஒவ்வொரு சந்துலையும் ஒவ்வொரு அடிக்கு ஒரு தூரத்துலையும் இங்கே ஒரு கோவில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஏரியா அது. இது வந்து ஒரு புண்ணிய பூமி தான் அது. நான் இந்த புண்ணிய பூமியில் வந்து கால் வச்சிருக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த ஒரு மிகப்பெரிய கோயிலை பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தூரம் கூட இல்லை. அடுத்து இங்கே ஒரு கோயில். இந்த கோயிலும் பாருங்கள், எவ்வளோ கலைநயத்தோட எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறான்னு பாருங்கள். இங்கேயும் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க, இங்கேயும் பக்தர்கள்லாம் வர்றாங்க.
ஆனால் நான் இந்தியாவை விட நான் இங்கே பார்த்தது வந்துட்டு நிறைய கோவில் இருக்குது. நான் ஸ்ரீலங்காவில் நான் போன இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோவில் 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 நகரமாக தான் இருக்குது எல்லா ஏரியாவுமே. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு புண்ணிய பூமியில் தான் இப்போ நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு சைடுமே தெருக்கெல்லாம் நிறைய அழகாக இருக்குது. இது வந்து சுப்பிரமணிய பாரதியாரோட சிலை இங்கே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பாரு, இந்த இடம் வந்துட்டு சுப்பிரமணிய பாரதியாரோட சிலை. நான் இப்போ அந்த சிலைக்கு பக்கத்தில் போகிறேன் பாருங்கள். இந்த இடத்துல நிற்கும்போது ஒரு நம்ம பாரதியாரோட கவிதைகள் எல்லாம் ஞாபகம் வருது. இந்த கல்வெட்டுலாம் எழுதியிருக்கா பாருங்க. இது வந்து ஒரு நாலு ரோடு பிரிகிற இடம். இந்த இடத்துல தான் இந்த சிலை வச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொன்னாம் ஆண்டு போர்த்துகீசு படையெடுத்து இந்த நல்லூரை கைப்பற்றி இருக்கிறாங்க. அதாவது நானூறு வருஷமா ஆட்சி புரிஞ்ச ஆரிய சக்கரவர்த்தி வம்சத்துக்கு வந்துட்டு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போர்த்துகீஸோட தளபதி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கோயிலை இடித்து, நல்லூர் கோயிலை இடித்து, இங்கே உள்ள மாளிகைகள், அங்கே உள்ள அரச குடும்பத்தோட வீடுகள் எல்லாத்தையுமே உடைச்சி மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதில் வந்துட்டு மிஞ்சி இருக்கிறது வந்துட்டு ஒரு அரண்மனையோட முகப்பு வந்துட்டு சங்கிலி தோப்புன்னு சொல்லி வரைபடமாக வந்துட்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லூர் கந்தசாமி கோயில் இருந்த இடத்துல தான் இப்போ வந்துட்டு செயின்ட் ஜேம்ஸ் தேவாலயம் இருக்குது. இது வந்து போர்த்துகீசியர்களால் கட்டியிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமித்த போது ரோமன் கத்தோலிக்க சபையிலிருந்து அதை வந்து ஆங்கிலிகன்னு பெயர் மாற்றிருக்கிறாங்க. நான் நிறைய நாட்டோட வரலாறுலாம் படித்து பார்க்கும்போது அதில் தெரிகிற என்னென்னா, போர்த்துகீசியர்கள் படையெடுப்பில் நிறைய இடத்த வரலாறுலாம் அழிச்சிருக்கிறாங்க. இங்கே நல்லூரில் மெயின் ரோட்ல இருக்குது திலீபனோட சமாதி. அதே மாதிரி அவர் இந்த இடத்துல தான் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. நிறைய மக்கள் வந்துட்டு சாரே சாரே ஆவனா இந்த இடத்துல வந்துட்டு அவர் உண்ணாவிரதம் இருக்கும்போது பார்த்துருக்குறாங்க. அவர் இறந்து போயிடுவாருன்னு தெரிஞ்சுமே நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் வந்துட்டு அவரை பார்த்துருக்குறாங்க. அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற இந்த ஒரு ஏரியா. இதை வந்துட்டு இங்கே வந்துட்டு அவரோட சிலைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இதை மெயின்டைன் பண்ணுறான்னு நினைக்கிறேன் டெய்லி. ஏன்னா இப்போ இன்னைக்கு கூட பூவெல்லாம் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இங்கே உள்ள நியூஸ் பேப்பர்லாம் அவரோட வாழ்க்கை வரலாறுலாம் எழுதியிருக்கிறாங்க. அவர் ஒவ்வொரு நாளும் உண்ணாவிரதம் இருந்தது, அந்த பேப்பரில் வந்தது, அந்த கட்டிங்ஸ் எல்லாம் அந்த இடத்துல ஒட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இங்கே உள்ள எல்லா ப தமிழ் பத்திரிகையிலையும் அவர் அவரோட வரலாறு வந்திருக்குது. அங்கே வந்து ஒரு சேரில் திலீபன் உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. அந்த இடத்துல தான் அவர் உண்ணாவிரதம் இருந்தாருன்னு சொன்னாங்க. எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்துட்டு அவரை உண்ணாவிரதத்தை நிறுத்திக்கிற சொன்னாங்களாம். அவர் வந்து அதை முடியாதுன்னு சொல்லிட்டாராம். என்னோட தமிழ் மக்களுக்கு என்னைக்கு தனி நாடு கிடைக்குதோ நான் அன்னைக்கு தான் என்னோட உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அவர் இறந்துட்டார். இந்த இடத்துல வந்துட்டு மக்கள் இப்போவும் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க. நான்லாம் படிக்கிற காலத்தில் மிகப்பெரிய ஒரு நியூஸே வந்துட்டு இவரோட உண்ணாவிரத போராட்டம் தான். இப்போ நான்லாம் கூட கடவுள்கிட்டலாம் வேண்டியிருக்கிறேன், திலீபனோட உண்ணாவிரதம் முடியணும், அவர் நல்லபடியாக வாழணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அவரோட நினைவு இடத்துல அந்த இடத்துலலாம் வந்திருக்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷம்தான். நான் எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா எனக்கு தெரியாது அவர் வந்து நல்லூரில் தான் அவரோட சமாதியெல்லாம் இருக்குது, அவர் இங்கே தான் உண்ணாவிரதம் இருந்தார்லாம் எனக்கு தெரியாது. நான் எப்போவோ படித்தது, ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. இன்றைக்கி இந்த இடத்துல பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான தருணம் அது. எனக்கு அந்த இடத்த விட்டு வர்றதும் போது ஒரு சின்ன ஒரு மனசு நெகிழ்ச்சி அடைஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நான் அந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக இந்த நல்லூரோட ஹிஸ்டரி சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஏரியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ஹிஸ்டரியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எந்த ஏரியா போனாலுமே அந்த ஏரியாவோட ஹிஸ்டரி எதுக்கு சொல்கிறதுனா, என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஒரு வகையில் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு ஹிஸ்டரி சொல்கிறது. அதே மாதிரி இந்த நல்லூரை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த நல்லூர் கோயில் வந்துட்டு அந்த கோயில் போயிட்டு சாமி கும்பிடுவோம். அந்த நல்லூர் கோயிலையும் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இது வந்துட்டு சிவன் கோவில். இந்த சிவன் கோயிலே நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நல்லூரில் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த சிவன் கோயிலையும் உள்ளே போயிட்டு இந்த சிவன் கோயில் எப்படி இருக்குது, இதோட தல வரலாறு என்ன, அதையும் சொல்லி நான் ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கும். நீங்கள் வந்துட்டு எனக்கு தொடர்ந்து ச சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மக்களே போகாத ஏரியாவுக்கெல்லாம் நான் போய் கம்ப்ளீட்டு நான் ஹிஸ்டரி சொல்கிறேன். எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, இல்லை இந்தியாவில் இருந்தோ இல்லை வெளிநாட்டில் இருந்துட்டு ஸ்ரீலங்காவுக்கு டூர் வந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நல்லூர் கந்தசாமி கோயில், இங்கே உள்ள யாழ்ப்பாணம் எல்லாமே சுற்றி பாருங்கள். நானும் யாழ்ப்பாணத்தை கம்ப்ளீட்டாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, மொத்த ஸ்ரீலங்காவும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நான் கம்ப்ளீட்டு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறேன். எந்தெந்த ஏரியா போகணும், இந்த இதோட ஹிஸ்டரி என்ன எல்லாமே நான் அந்த என்னோடய எல்லா வீடியோவிலையும் நான் சொல்கிறேன். இப்போ நான் நல்லூர் கோயிலுக்கிட்ட வந்துட்டேன். நான் இனி போய்ட்டு நல்லூர் கந்தசாமியை போய்ட்டு நான் தரிசிக்கணும். என்னுடைய பல நாள் கனவு, ரொம்ப நாள் நான் அதை பிளான் பண்ணி இப்போ வந்து சேர்ந்துருக்கிறேன். எல்லாமே நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் அது கடவுளோட ஒரு அனுக்கிரகம் வேணும். அந்த அனுக்கிரகம் இல்லாமல் நம்ம அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாது. நம்ம எதை நினை நோக்கி பயணிக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்துட்டு நல்லது நினைப்போம். ஓகே நண்பர்களே, நான் இப்போ நல்லூர் வந்துட்டேன், கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறேன். நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.